வணக்கம். TNPSC new syllabus படி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மொத்தமாக யூனிட் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கொஷின் கேட்குறாங்க. இதில் ஒலி வேறுபாடுலேருந்து சில பாயிண்ட்ஸை பார்க்கலாம். ஒலி வேறுபாடு மற்றும் பொருட்களை பார்க்கலாம். இதில் அரியன் வந்தால் அதோட இது வந்து பார்த்திங்கன்னா திருமால், சிங்கம், காய்கறிகளை அரி அரித்தல், அதாவது காய்கறி வெட்டுதல், அந்த பொருள் வரும். வந்து பார்த்திங்கன்னா அறிந்து கொள்ளுதல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அலரி. இந்த சின்னரி வந்து பார்த்திங்கன்னா அலரி பூ, இதை குறிக்கும். இன்னொரு பெரிய அலரி, அதோட பொருள் வந்து பார்த்திங்கன்னா அழுதல், அந்த பொருள் வரும் அழுது. அடுத்து இரத்தல், சின்னரா, இது வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுத்தல் என்ற பொருள் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இரத்தல் வந்து பார்த்திங்கன்னா சாதல், பெரியராக்கு வந்து மரணம், அந்த பொருள் வரும். உறவு, இந்த சின்ன ராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வலிமை. அதே பெரிய ரா உறவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றம், உறவு உறவினர், அந்த பொருள் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உரை, சின்ன ரைக்கு அதோட பொருள் சொல். உரை பெரிய ரைக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையணை உரை, அந்த பொருள் வரும். எரி, சின்ன ரைக்கு வந்து பார்த்திங்கன்னா தீன்ற பொருள் வரும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரியரி, அது வீசுதல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரி, சின்னரியில் வந்து யானைன்ற பொருள் வரும். அதுக்கடுத்து பெரியரி கறியில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி. அடுத்து மிளகுன்ற பொருள் வரும் கறி பெரியரிக்கு வந்து. குரங்குக்கு வானரம், அது குரங்கு பெரிய ராவர அந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கூரை, சின்னரைக்கு வீட்டுக்கூரை, பெரியரை வந்து அது வந்து பார்த்திங்கன்னா துணிவு கூரைக்கும். அடுத்து சீரிய, சின்னரி வந்தால் சிறந்த, அதே பெரியரி வந்தால் சீரிய வந்து சினந்த, அதாவது கோபம்ன்ற பொருள் வரும். அடுத்து பறவை, சின்னராக வந்தால் கடல், பெரியராக வந்தால் அது பறவை, பரப்பனை அதை குறிக்கும். மறை, சின்னரை வந்தால் வான், தாமரை அந்த பொருள் வரும். பெரியரை வந்து வச்சு பார்த்திங்கன்னா அது வேதம், வேத நூல்களை பற்றி அது சொல்லுது. அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் நான் இந்த மூணு சொல்லினா ரெண்டு சொல்லினா அதோட ஒலி வேறுபாடு அதை பற்றி பார்ப்போம். மூணு சொல்லினா வந்து அனல், அதோட பொருள் வந்து தாடி. ரெண்டு சொல்லி வந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு, அனல் அதை குறிக்கும். ஊன் மூணு சொல்லி இன்னும் வந்துச்சுன்னா உணவு, ரெண்டு சொல்லி இன்னும் வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா ஊன், அதுக்கு இறைச்சி வரும். அடுத்து கணம், மூணு சொல்லி நான் வந்து அதுக்கான பொருள் கூட்டம். இரண்டு சொல்லி வந்தால் பாரம், அதாவது வெயிட் அந்த பொருள் வரும். பேன் மூணு சொல்லி இன்னும் வந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்று, காப்பாற்றுதல், அதாவது பேணி காத்தல் என்ற பொருள் வரும். இதே ரெண்டு சொல்லி இன்னும் வந்துச்சுன்னா தலையில் வாழும் பேன், ரெண்டு சொல்லி எனக்கு. மூணு சொல்லினா அதாவது மனம், மூணு சொல்லி வந்துச்சுன்னா நறுமணம். இதே ரெண்டு சொல்லினா வந்தால் உள்ளம்.
அடுத்து மூணு சுழி மனை. இது வந்து பார்த்திங்கன்னா உட்காரும் பலகை. இது கிராமப்புறங்களில் பயன்படுத்துவாங்க. ஒரு சின்ன சேர் மாதிரி வச்சுக்கலாம், நாற்காலி, சின்ன நாற்காலி மாதிரி. மூணு சுழி நை வந்தால் மனைக்கு உட்காரும் பலகை. இரண்டு சுழி நை வந்துச்சுன்னா வீடு, இல்லம் அந்த பொருள் வரும். அதே மான் மூணு சுழி இன்னும் வந்துச்சுன்னா அது பெருமை. இது இரண்டு சுழி வந்தால் அது வந்து நான் விலங்கு, மானை குறிக்கும், புள்ளிமான். முன்னாள் இந்த இந்த வந்துச்சுன்னா இது மூன்று நாட்கள் அதை குறிக்கும். இதே மூணு நாள் இரண்டு சுழி இன்னும் வந்துச்சுன்னா முந்தைய நாளை குறிக்கும். தேநீர், இது தேயிலை நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அடுத்து இரண்டு சுழி நீ பெரிய நீ தேநீர், இதோட இனி நீர்ன்ற பொருள் வரும். தேன் போலும் தேன் போன்ற இனி நீர் அந்த பொருளும். திணை இரண்டு சுழி நை வந்துச்சுன்னா தானிய வகை திணை. இது ரெண்டு சுழி வந்தால் தானிய வகை. மூணு சுழி நை வந்துச்சுன்னா ஒழுக்கம், நிலம் இந்த பொருள் வரும். அடுத்து கணை மூணு சுழி நை வந்தால் குதிரை கணைக்கிறது அந்த பொருள் வரும். சாரி, ரெண்டு சுழியும் வந்துச்சுன்னா இங்கே மிஸ்டேக்காக இருக்குது. ரெண்டு சுழியும் வந்தால் குதிரை கணைக்கிறது அந்த குதிரையோட ஒலியை குறிக்கும். மூணு சுழியும் வந்துச்சுன்னா அம்பு. அடுத்து ராரா இந்த முக்கியமான சில இதை வந்து வேறுபாடு பற்றி கொடுத்துட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மரம் மரம் சின்ன ரா வந்துச்சுன்னா அது மரம் வீரம், சாரி பெரிய ரா வந்தால் அது வீரம். இதே சின்ன ரா வந்துச்சுன்னா நார்மலாக இருக்கிற மரம் அதை குறிக்கும். மனிதருக்கு உரியது மரம், அதாவது மனிதருக்கு உரியது வீரம், வீரம் இல்லாதவங்கள மரம் அந்த பொருளை சொல்லுது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊன் ஊன் இரண்டு சுழி எண் மூன்று சுழி. இது வந்து பார்த்திங்கன்னா ஊன் உயிர்களுக்கு உணவு, சின்ன சுழி வந்து உயிர்களுக்கு உடல் பகுதி உண்ணு. அடுத்து கல், இந்த குண்டில் வந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா நார்மலான மலையில் இருக்கிற கல். இதே பள்ளிக்கு வரையில் இந்த இல் வந்துச்சுன்னா பானையில் இருப்பது கல், பானையிலேருந்து பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய கல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பறவை. இதில் சின்ன ரை இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா கடல் அந்த பொருள் வரும். பெரிய ரா வந்துச்சுன்னா அது வந்து நார்மலான பறவை, பறவை இனம் அதை குறிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரத்தல், சின்னரா பெரியரா டிஃப்ரெண்ட் என்னென்னா, சின்னரா வந்தோன்னா இரத்தல்ன்றது வந்து ஒருத்தர்கிட்ட உதவி கேட்குறது. இதே பெரிய ரா வந்துச்சுன்னா உயிர் விடுதல் அந்த பொருளோடையும். பண்புடையோர் புலவர் இரத்தலினும் இரத்தல் நன்றென வாழ்ந்தனர். அடுத்து பரி. பரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன அரி வந்துச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குதிரை என்ற பொருள் வரும். பெரிய இரி வந்துச்சுன்னா வழிப்பறி பறித்தல். அக்கால கள்வர்கள் பரியில் வந்து, அதாவது அந்த காலத்தில் திருடர்கள் குதிரையில் வந்து வழிப்பறி செய்தனர், இந்த பொருள் வரும். அடுத்து ரி, சின்ன ரி பெரிய ரி, இந்த டிஃப்ரெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கறி, அடுப்பில் கறி சமைப்பதுண்டு, இந்த பொருள் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரி. சின்னரிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடவுள் திருமால்ன்ற பொருள் உண்டு. பெரியரிக்கு வந்து அரி அறிதல், ஒரு பொருளை தெரிஞ்சுக்கிறது அந்த பொருள் வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பனி. இந்த ரெண்டு சொல்லினி மூணு சொல்லினி இது வந்து பார்த்திங்கன்னா பனியில் நனை நனைந்து பணி செய்தது, குளிர்காலத்தில் பனியில் வேலை செஞ்சால் வந்து நோய் வரும், அந்த பொருள் சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா களி, பள்ளிக்கரளி, அடுத்து குண்டலி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டலி வந்து களின்ற பொருள் என்னென்னா சனி. இன்னொன்று இந்த பள்ளிக்கரளி வந்து பார்த்திங்கன்னா மகிழு, மகிழ்ச்சின்ற பொருள் வரும். அடுத்து விலை. இந்த குண்டலை பள்ளிக்கரளை இதில் டிஃப்ரெண்ட் என்னென்னா, பள்ளிக்கரளைனா விளைச்சல் மிகுதல் விலை, அது குண்டுலை வந்து பார்த்திங்கன்னா விலை, பொருளோட மதிப்பு குறி குறிக்கிறது. அடுத்து ஒலி. குண்டலி பள்ளிக்கரளி இதுக்கான வேறுபாடுனா ஒலினா சத்தம். இதே இந்த சின்னலி வரப்போ வெளிச்சம், ஒளி, அது வெளிச்சம்ன்ற பொருள் வரும்.
அடுத்து விழி, பள்ளிக்குரலி, அடுத்து சிறப்பள்ளின்னு சொல்லலாம். பள்ளிக்குரலி வந்து பார்த்திங்கன்னா விழி, விழித்தல், அதாவது அழைப்புன்ற பொருள் வரும். இதே சிறப்புலி விழிகளை திறந்தேன், அதாவது கண்விழி, அந்த பொருள் வரும். அடுத்து ஒரு வேறுபாடு என்னென்னா, ஒருன்னா ஒன்று குறிக்கும். இந்த பெருகிற வந்து பார்த்திங்கன்னா ஒருப்பு, அது வந்து பார்த்திங்கன்னா தண்டனைன்ற பொருள் வரும். ஒரு ரூபாய் ஒருப்பு கட்டணன்றது அதுக்கான வாக்கியம். அடுத்து மனம், இரண்டு சொல்லினா மூன்று சொல்லினா, இதில் என்னென்னா மூணு சொல்லினான்றது மலரோட ம மனத்தை குறிக்கும். இரண்டு சொல்லினா வந்து மனம், அந்த பொருள் வரும். நன்றி.